எல்லாருக்கும் வணக்கம். First of all, happy Independence Day. 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நமக்கு சுதந்திரம் கிடச்சி 78 வருஷம் ஆச்சு. அப்படி இருக்கிற நிலமையில ஆகஸ்ட் 8, 2024 கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையில், அதாவது ஒரு 5 பேர் group of friends doctors night சாப்பாடு முடிச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு பொண்ணை தவிர மீதி 4 பேரும் அங்கேருந்து வெளியே போக, அந்த பொண்ணு மட்டும் அதே கன்விக்ஷன் ஹாலில் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துடுறாங்க. காலையில் 9 மணிக்கு அங்கே ரெஸ்ட் எடுத்த பொண்ணு சடலமாக கண்டெடுக்கப்படுறாங்க. என்ன ஆச்சு? நைட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு தூங்கின பொண்ணு காலையில் வந்து டெட் பாடியாக கிடக்குறாங்க. எதனால? அந்த சடலத்தை எடுத்து பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்ததில் அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் வருது. ஒரு ஹாஸ்பிட்டலில், அதுவும் கொல்கத்தா மாதிரியான ஏரியாவில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு எப்படியும் ஒரு 1000 பேர் தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து போகக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க. எப்படி, என்ன தைரியத்தில், யார் பண்ணது அதை? இதை வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு இருந்த இடம், அதாவது அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கிற கன்விக்ஷன் ஹாலில் ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கிடைக்கிது. அந்த ஹெட்செட் வந்து ரேப் பண்ண அவனோட ஃபோனில் வந்து கனெக்ட் ஆகுது. யார் அவன்? அவனுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன வேலை? சஞ்சய் ராய் அப்படின்றவன் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் வளாகத்தில் தன்னார்வலராக வந்து டிரைவராக வேலை பார்க்குற ஒரு ஆள். அவன் சுமார் ஒரு 4 மணிக்கு கன்விக்ஷன் ஹால் உள்ள போகிற மாதிரி சிசிடிவி ஃபோட்டேஜ் இருக்குது. சரியாக 40 நிமிஷம் கழித்து அவன் வெளியே வரான், ப்ளூடூத் ஹெட்செட் இல்லாமல். போகிறப்ப ப்ளூடூத் ஹெட்செட் இருந்தது. அவன் திரும்பி வெளியே வரும்போது ப்ளூடூத் ஹெட்செட் அவன் காதில் இல்லை. ஸோ போலீஸ் வந்து சொல்கிறாங்க, அவன் தான் குற்றவாளி, அவன் தான் ரேப் பண்ணியிருக்கான். அவன் யார், அவனோட டீட்டெயில் என்ன, இதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான், அதெல்லாம் அலசி பார்க்கும்போது அவனுக்கு 4 கல்யாணம் ஆயிருக்கு. அந்த 4 பெண்களுமே தன்னை வந்து பாலியலாக துன்புறுத்துறான், தங்களால் அந்த உடல் ரீதியான துன்புறுத்தல்களை ஏற்றுக்கொள்ள முடியலன்னு சொல்லி அவனை விட்டு விலகி போகிறாங்க. இது சம்மந்தமாக 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட மாமியார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில், இந்த மாதிரி என் பொண்ணு துன்புறுத்துறான், அதுவும் அந்த பொண்ணு 3 மாதம் கர்ப்பிணி, அந்த பெண்ணை வந்து உடல் ரீதியாக துன்புறுத்துறான்னு கம்ப்ளைண்ட் இருக்கு அவன் மேலே. அப்போவே அந்த கேஸை சீரியஸாக எடுத்து போலீஸ் விசாரிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த நிலைமை இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தனி ஆள் அவ்வளோ தைரியமாக அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் கொல்கத்தா மாதிரியான ஒரு இடத்துல ரேப் பண்ணுறதுக்கு அவனை எங்கேருந்து தைரியம் வந்தது? அதுதான் இந்த சுதந்திரம் கொடுத்ததா நமக்கு? அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள்லாம் பாடுபட்டாங்களா சுதந்திரம் வாங்க? 12 வருஷத்துக்கு முன்னாடி நிர்பயாவோட கேஸ், இந்த மாதிரி பல ரேப் கேஸ் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்போல்லாம் நம்ம என்ன நிலைமையில இருந்தோமோ அதே நிலைமையில தான் இப்போ இருக்கோம். அப்போ இதுக்கு வழி தான் என்ன? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு ட்ரெஸ் அப்படி போட்டிருக்கும், அந்த பொண்ணு இந்த நேரத்தில் இங்கே போயிருக்கும், அந்த பொண்ணு அதை பண்ணியிருக்கும், அந்த பொண்ணு இதை பண்ணியிருக்கும், இப்படி பல பேர் பெண்கள் மேலே குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த பொண்ணும் வெளியே எங்கேயும் போகல, பார்லேயோ பப்லேயோ எங்கேயும் இல்லை, ட்ரெஸ்ஸு ஒழுங்காக போடாமல் இல்லை. ஒரு டாக்டர் ஒரு ஹாஸ்பிட்டலில் 36 hours duty முடித்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதே இடத்துல தூங்கியிருக்காங்க. இதில் என்னென்ன பெண்கள் மேலே நீங்கள் தப்பு சொல்லுவீங்க? சஞ்சய் ராய்னு ஒருத்தன் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு அரக்கன் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணிட்டான். இந்த சம்பவம் நடந்த பிறகும் அந்த கல்லூரி சார்பாகவோ அந்த மருத்துவமனை சார்பாகவோ எந்த ஒரு வழக்கும் முன் வைக்கல. அந்த பொண்ணோட அப்பா கேஸ் கொடுத்ததெல்லாம் இவ்வளவும் நடந்திருக்கு. கல்லூரி நிர்வாகம் என்ன பண்ணிகிட்டு இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆகஸ்ட் 11 கல்லூரி மற்றும் மருத்துவமனையோட முதல்வர் தன்னோட பதவியை ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே வேறொரு கல்லூரியில் முதல்வராக பணியாற்றுறாரு. அது வேறு விஷயம். போலீஸ் இந்த சம்பவம் நடந்து 6 மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த குற்றவாளியை போய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவல் 15 நாள் வச்சுருக்காங்க. இதுக்கிடையில் டாக்டர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளை மாதிரி நிறையா பேர் ப்ரொட்டஸ்ட் பண்ணி இந்த கேஸ் வந்து இப்போ சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. இதுக்கிடையில் அந்த கல்லூரி நிர்வாகம் அந்த ஸ்பேஸ், அந்த கன்விக்ஷன் ஹாலை சுற்றி ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு கொடுமை. அதே ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்ச டாக்டருக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கு. அதை ஏன் இவங்க இவ்வளோ அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சிபிஐக்கு கேஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. இன்னும் பல விஷயங்கள், பல உண்மைகள் வெளியே வரணும்னு உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணுறேன். ஆனால் இதோட முடிவு என்ன? இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற இந்த மாதிரி சஞ்சய் ராய் மாதிரி ஒரு அரக்கணங்களுக்குலாம் முடிவு தான் என்ன? எத்தனை நாளைக்கு இதே மாதிரி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும்போது எத்தனை நாளைக்கு தான் பெண்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்க போகிறீங்க? இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை ஒருத்தன் பண்ண கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தண்டனை அவனுக்கு கிடைக்கணும்னு நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க.